தமிழக ஊடகங்கள் எடுத்த அதிரடி முடிவு, சில்லறை அணியால் முடிந்தது கதை. தமிழகத்தில் திமுகவிற்கு இதுநாள் வரை எது ஆதரவாக இருந்ததோ அது தற்போது திமுகவிற்கு எதிராக திரும்பியிருக்கிறது. குறிப்பாக திமுகவின் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வந்ததில் தமிழகத்தின் ஊடகங்களின் பங்கு மிக முக்கியமானது. இன்னும் சொல்லப்போனால் திமுக ஆட்சி தமிழகத்தில் வந்த பிறகும் மத்திய பாஜக மற்றும் அதிமுகவை விமர்சனம் செய்தே ஊடகங்கள் பிரைம் டைமில் விவாதித்து வந்தன. இந்த சூழலில்தான் சமீபத்தில் ஊடகங்கள் தங்கள் மனநிலையை மாற்றிக்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் ஊடகத்துறையினர் மத்தியில் மாற்றம் வர இரண்டு முக்கிய காரணங்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, திமுகவை சேர்ந்த சில செய்தி தொடர்பாளர்களே நேரடியாக ஊடகங்களை விமர்சனம் செய்தது. அதில் முக்கியமான விஷயம், தனியார் ஊடகமான புதிய தலைமுறையில் நீண்ட நாட்களாக பணிபுரியும் நிருபர் சுப்பையா. இவர் தமிழகத்தில் நீதித்துறை சார்ந்த செய்திகளை வழங்குவதில் திறன் பெற்றவர். இவரை கரிகாலன் என்ற நபர் பொதுவெளியில் தரக்குறைவாக பேசியதும், இன்னும் சொல்ல போனால் புதிய தலைமுறையை தவறாக பேசியதும் வீடியோவாக பதிவு செய்து வெளியிட்டிருந்தார்கள். இது மற்ற ஊடகத்தினரையும் முகம் சுளிக்க செய்திருக்கிறது. அனைவருக்கும் கேள்வி கேட்க உரிமை இருக்கிறது. ஆனால் தனிப்பட்ட நபர் மீதும் ஊடகங்கள் மீதும் நேரடியாக குற்றம் சுமத்துவது எது போன்ற ஒரு அநியாயம் என்று கொந்தளித்து இருக்கிறார்கள். போதாத குறைக்கு திமுகவை சேர்ந்த தமிழ் அமுதரசன் என்னும் நபர் பொதுவெளியில் தனியார் ஊடகத்தை கடுமையாக கிண்டல் செய்ததுடன் கரிகாலன் என்ற நபரை பாராட்டியும் பதிவு செய்திருக்கிறார். இவர் இத்தனைக்கும் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளும் நபர். இதுபோன்று பாலிமர் ஊடகம் மீது விசிகாவினர் தனிப்பட்ட தாக்குதல் நடத்திய போது அதை ஆளும் கட்சியான திமுக வேடிக்கை பார்த்தது. இப்போது சில்லறை நபர்கள் தங்கள் பெயரை நிலைநிறுத்த கரிகாலன் போன்று சில்லறை வேலை பார்ப்பவர்களுக்கு ஆதரவாக திமுகவினர் திரும்பியது ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தினர் மத்தியிலும் பெரும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருக்கிறது. மக்களுடன் மாநிலம் முழுவதும் களத்தில் நிற்கும் ஊடகத்தினரை கரிகாலன், யூடியூப் ரூட்டர்ஸ் எனும் சில்லறைகளுடன் திமுகவினர் இணைந்து அவமானப்படுத்துவது வரும் நாட்களில் உண்மையான ஊடக பவர் என்ன என்பது ஆளும் தரப்பான திமுகவிற்கு தெரிய வரும் என முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறதா? மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் திமுகவிற்கு பக்கபலமாக இருந்த ஊடகம் திமுகவிற்கு எதிராக திரும்பும் நிலையை உண்டாக்கி இருக்கிறது திமுக வளர்த்துவிட்ட socialmedia வியூவர்ஸ் கூட்டம் என்கின்றன விவரம் அறிந்தவர்கள்.